பிதாசுதன் பரிசுத்த ஆவியின் பேராலே ஆமீன். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக, உம் ஆன்மாவோடும் இருப்பாராக. யோனா தீர்க்கதரிசி புத்தகத்தில் இருந்து வாசகம், அதிகாரம் 1, இறை வார்த்தை 2. கடவுள், நீ புறப்பட்டு நினிவே மாநகருக்கு போய் அதற்கு அழிவு வரப்போகிறது என்று அங்குள்ளோருக்கு அறிவி. அவர்கள் செய்யும் தீமைகள் என் முன்னே வந்து குவிகின்றன என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா உமக்கு நன்றி. கிறிஸ்துவுக்குள் பிரியமான என் அன்பு சகோதர சகோதரிகளே, இந்த நாள் உங்களுக்கு ஒரு ஆசீர்வாதமான நாளாக இருக்க உங்களுக்காகவும் உங்களுடைய பிள்ளைகளுக்காகவும் உங்களுடைய குடும்பத்திற்காகவும் நற்கருணை நாதரிடம் நான் ஜெபிக்கின்றேன். நீங்களும் எனக்காக ஜெபியுங்கள். அன்பார்ந்தவர்களே, இந்த உலகத்தில் நாம் வாழக்கூடிய நாட்களிலே சில நேரங்களில் என்ன காரியங்களை செய்கிறோம் என்பதை அறியாமல் நாம் செய்து கொண்டு இருக்கின்றோம். சில நேரங்களில் நாம் செய்யக்கூடிய செயலே நமக்கு புரிவது இல்லை. மற்றவர்கள் செய்யக்கூடிய செயல்களையும் நடத்தையும் பார்த்து அதன்படி நாமும் வாழ்ந்து கொள்கின்றோம். அதே போல் செய்ய வேண்டும் என்று விருப்பம் கொள்ளுகின்றோம். பாருங்கள், ஒருவன் குடிகாரனாக இருக்கிறான் என்றால் அவனை பார்க்கக்கூடிய இளைஞர்கள் நானும் சிறிது குடித்து பார்த்தால் என்ன என்று சொல்லி அந்த குடி பழக்கத்திற்கு அடிமையாகி விடுகிறார்கள். பாருங்கள், அநேக பெண்கள் அழகு நிலையத்திற்கு கடந்து சென்று தங்களையே சிகை அலங்காரம் செய்து கொள்கிறார்கள். ஏனென்றால் மற்றவர்கள் போகிறார்கள், எனவே நானும் போய் நான் சிகை அலங்காரம் செய்து கொள்வேன் என்று சொல்லி அவர்கள் செய்கிறார்கள். பாருங்கள், இப்போ உள்ள காலகட்டங்களிலே பக்கத்து வீட்டுக்காரனுடைய மகனோ மகளோ டியூஷன் படிக்க போனால் அதே போல் என்னுடைய மகனும் மகளும் அங்கு டியூஷன் படிக்க போகணும் என்று சொல்லி அனுப்புகிறார்கள். அதே போல் பாருங்கள், பணம் இல்லாதவர்கள் கூட தன்னுடைய பிள்ளைகளும் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கட்டும் என்று சொல்லி அங்கே அனுப்புகிறார்கள். ஏனென்றால் மற்றவர்களுடைய பிள்ளைகள் அங்கு படிக்கிறது என்றும். இப்படி பல காரியங்களை மற்றவர்கள் செய்வதை நாம் அப்படியே காப்பி அடித்து செய்து கொண்டு இருக்கின்றோம். ஆனால் நாம் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? ஆண்டவரிடம் கேட்க வேண்டும். ஆண்டவரே, நான் என்ன செய்ய வேண்டும்? நான் என்னுடைய பிள்ளைகளுக்கு எதை கற்றுக் கொடுக்க வேண்டும்? நான் என்னுடைய பிள்ளைகளை எப்படி வளர்க்க வேண்டும்? நான் எவ்வாறு என்னுடைய கணவருக்கு கீழ்ப்படிந்து இருக்க வேண்டும்? நான் எவ்வாறு என்னுடைய மனைவியை அன்பு செய்து குடும்பத்திலே சண்டை சச்சரவு இல்லாதபடி மகிழ்ச்சியோடும் சந்தோஷத்தோடும் நான் எப்படி வாழ வேண்டும்? எதற்காக நான் இந்த குடிப்பழக்கத்திற்கு அடிமையாகினேன்?
ஏன் நான் வீழ்ந்து கிடக்கிறேன் என்று சொல்லி தன்னையே ஆய்ந்து அறிந்து பார்த்து ஆண்டவரிடம் திரும்பி வந்து நீங்கள் கேளுங்கள், அவர் உங்களுக்கு மறுமொழி அளிப்பார், பதில் தருவார். ஏனென்றால் ஆண்டவருடைய வார்த்தைகள் எல்லாம் பொக்கிஷம். இந்த வார்த்தைகளை வாசிக்க வாசிக்க உங்களுடைய இரத்த நாளங்களிலெல்லாம் அவருடைய ஆற்றலும் வல்லமையும் கடந்து வரும். அவ்வாறு வரும் பொழுது ஆண்டவர் உங்களை தொடுவார். பாருங்கள் அன்பார்ந்தவர்களே, எசாயா தீர்க்கதரிசனுடைய வாழ்க்கையை பார்க்கும் பொழுது ஆண்டவர் எசாயா தீர்க்கதரிசியை அழைக்கின்றார். எசாயா 6வது அதிகாரம் 5வது வார்த்தையை வாசித்து பாருங்கள். சொல்லப்பட்டு இருக்கின்றது, ஆண்டவருடைய மகிமையும் மாட்சியும் அவர் பார்த்த பிறகு உடனடியாக அவர் சொல்லுகின்றார், ஐயோ நான் அழிந்தேன், ஏனெனில் தூய்மையற்ற உதடுகளை கொண்ட மனிதன் நான், தூய்மையற்ற உதடுகள் கொண்ட மக்களின் நடுவில் வாழக்கூடியவன் நான், படைகளின் ஆண்டவருடைய பிரசன்னத்தை என்னுடைய கண்கள் கண்டு கொண்டனவே என்று சொல்லி உடனடியாக ஒரு பாவ அறிக்கை இடுகின்றார். அன்பார்ந்தவர்களே, நம்முடைய வாழ்க்கை மாற வேண்டுமே என்றால் நாம் இந்த உலகத்தில் வாழக்கூடிய வாழ்க்கையிலே என்ன செய்ய முடியவில்லை என்று நாம் நினைத்து கொண்டு இருக்கக்கூடிய வேளையிலே நல்லதொரு பாவ சங்கீர்த்தனம் செய்து கொள்ளுங்கள். நீங்கள் அவ்வாறு செய்யக்கூடிய வேளையிலே ஆண்டவர் உங்களோடு கூட இருந்து அவர் சொல்லுவார், என் மகனே, மகனே, மகளே, நீ விழுந்த இடத்திலிருந்து உன்னை தூக்கி எடுத்து நீ என்ன செய்ய வேண்டும் என்பதை நான் கற்றுக் கொடுப்பேன் என்று அவர் உங்களை திடப்படுத்துவார். பாருங்கள், யோனா தீர்க்கதரிசிக்கு ஆண்டவருடைய வார்த்தை வருகின்றது. நீ இந்த நினிவே பட்டணத்திற்கு கடந்து சென்று அங்குள்ள மக்களை பார்த்து நீ சொல், உங்களுடைய தீமைகள் எல்லாம் எங் ஆண்டவருடைய கண்கள் முன்பாக இருக்கின்றன. எனவே நீ இந்த பட்டணம் இன்னும் 40 நாட்களில் அழிந்து போய்விடும், ஆண்டவர் அழித்து விடுவார் என்கின்ற அந்த செய்தி சொல்லப்படுகின்றது. அதை கேட்ட உடனே மக்கள் மனமாறி கண்ணீரோடும் ஆண்டவருடைய சமூகத்தில் கடந்து வந்து உபவாசத்தோடும் செபித்தார்கள், மனம் மாறினார்கள். அந்த நகரம் முழுவதும் பாதுகாக்கப்பட்டது. அதே போல் உங்களுடைய குடும்பம் பாதுகாக்கப்பட வேண்டுமா? உங்களுடைய பிள்ளைகளுடைய வாழ்க்கை ஆசீர்வாதமாய் இருக்க வேண்டுமா? உங்களுடைய கணவர் இந்த உலகத்திலே சமாதானத்தோடும் சந்தோஷத்தோடும் வாழ வேண்டுமா? உங்களுடைய குடும்பத்திலே அமைதி கடந்து வர வேண்டுமா? மகிழ்ச்சியோடு உங்களுடைய பிள்ளைகள் உங்களை சுற்றிலும் ஒலிவ கன்றுகளைப் போல் இருக்க வேண்டுமா? ஆண்டவரிடம் வந்து கேளுங்கள், ஆண்டவரே நான் என்ன செய்ய வேண்டும் என்று. மனிதர்களை போய் கேட்டீர்கள் என்றால் அவர்கள் உங்களை தவறான வழியில் நடத்தி விடுவார்கள், உங்களை ஏமாற்றி விடுவார்கள். எனவே எப்பொழுதும் நற்கருணை நாதரை சிக்கன பிடித்து கொண்டு நாம் நடக்கக்கூடிய பிள்ளைகளாய் இருக்கும் பொழுது அவர் நம்மோடு கூட வருவார். அவருடைய பிரசன்னம் அப்படியே நம்மோடு கடந்து வருவதை நம்மால் பார்க்க முடியும். அதன் வழியாக ஆண்டவர் நம்முடைய வாழ்க்கையில் நடத்தக்கூடிய அற்புதங்களை பார்த்து ஒரு சாட்சியுள்ள ஒரு வாழ்க்கை வாழ முடியும். எரேமியா 1வது அதிகாரம் 6வது வார்த்தையில் சொல்லப்பட்டு இருக்கின்றது, நான் என் தலைவராகிய ஆண்டவரே, எனக்கு பேச தெரியாதே, சிறு பிள்ளை தானே என்று சொன்னேன். பாருங்கள், எரேமியா தீர்க்கதரிசி சொல்லுகின்றார், ஐயோ எனக்கு பேச தெரியாதே, சிறு பையனாக இருக்கின்றேனே, நான் எப்படி இதை செய்ய முடியும் என்று ஆண்டவரிடம் வந்து கேட்கக்கூடிய வேளையிலே ஆண்டவர் அவருடைய நாவை தொட்டு அவரோடு கூட இருந்து எல்லா மக்களுக்கும் அவருடைய வார்த்தைகளை சுமந்து செல்லக்கூடிய ஒரு மனிதனாக அவரை உருமாற்றினார். விடுதலை பயணம் 4வது அதிகாரம் 10வது இறை வார்த்தையை வாசித்து பாருங்கள். ஐயோ ஆண்டவரே, நீர் உமது அடியானிடம் பேசுவதற்கு முன்போ பேசியதற்கு பின்போ நாவன்மை அற்ற நான் என்று அழகாக மோய்சன் சொல்லுகின்றார். ஒருவேளை உங்களுக்கு பேச தெரியாமல் இருக்கலாம், ஒருவேளை எதற்காக இந்த பாவத்தை செய்கிறோம் என்று நீங்களே அறிந்து கொள்ள முடியாதபடி இருக்கலாம், ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் நடக்கக்கூடிய செயல்களை பார்த்து ஏன் இது நடக்கிறது என்று சொல்லி புரிந்து கொள்ள முடியாமல் இருக்கலாம். ஆண்டவரிடம் திரும்புங்கள், ஆண்டவரிடம் வந்து கேளுங்கள். இந்த நாளில், இந்த புதிய நாளில் நான் என்ன செய்ய வேண்டும் ஆண்டவரே என்று சொல்லி கேளுங்கள். அவர் உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். அவர் உங்களை திடப்படுத்தி சீர்படுத்தி வழிநடத்துவார். எனவே சில மணி துளிகள் என்னோடு இணைந்து ஜெபிப்பீர்களாம். இப்பொழுது நாம் மன்றாடலாம். எங்கள் பரலோக தந்தையே, இயேசு கிறிஸ்துவே, தூயனல் ஆவியே, தகப்பனே, இந்த உன்னதமான காலை பொழுதிற்காக உமக்கு நன்றியப்பா. வான தூதர்களோடு இணைந்து உம்மை புகழக்கூடிய போற்றக்கூடிய பாக்கியத்தை கொடுத்திருக்கின்றீரே, அதற்காக உம்மை ஆராதிக்கின்றோம். நற்கருணை நாதரே, உம்மை முகமுகமாக பார்க்க எங்களுக்கு இந்த நாளை நீர் புனிதப்படுத்தி தந்திருப்பதற்காகவும் உமக்கு நன்றி அப்பா. நன்றி அற்றவர்களாக இந்த உலகத்தில் வாழ்ந்த நாட்கள் உண்டு. உம்மை பற்றி அறிந்து கொண்டும் உமது வார்த்தைகளை கடைபிடிக்காமல் நடந்த நாட்கள் உண்டு தகப்பனே. அந்த தருணத்திற்காக மன்னிப்பு கேட்டு ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. நீர் எங்களை மன்னிப்பீராக, எங்களுடைய குற்ற பலிகளை எடுத்து மாற்றிடுவீராக. எங்களுடைய பாவங்கள் எல்லாம் கண்கள் முன்பாக இருக்கின்றன. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவே, பாவ செயல்கள் எல்லாவற்றையும் எடுத்து மாற்றி என் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துடைய சித்தத்தை நிறைவேற்றக்கூடிய பிள்ளைகளாய் உருமாறிட வேண்டுமாய் உம்மை நோக்கி ஜெபிக்கிறோம் அப்பா. இந்த புதிய நாளிலே ஆண்டவரே, நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுப்பீராக. ஆண்டவரே, நாவன்மை அற்றவர்களாய் இருக்கின்றோம், பேச தெரியாமல் இருக்கின்றோம், பாவிகளின் நடுவில் வாழ்கின்றோம், பாவத்திற்கு மேல் பாவம் செய்தேன் ஆண்டவர் கொடுத்த அருளையும் ஆற்றலையும் இழந்து போய் இருக்கின்றோம். ஆண்டவரே, இந்த நாளில் தளர்ந்து போய் சோர்ந்து போய் இருக்கக்கூடிய எங்களை திடப்படுத்த பலப்படுத்த கடந்து வருவீராக. சுமைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய பாக்கியத்தை தருவீராக. என் ஆண்டவரோடு இணைந்து செயலாற்றக்கூடிய ஆற்றலையும் வல்லமையும் தந்துவிட வேண்டுமாய் உம்மை நோக்கி செபிக்கிறோம் அப்பா. இந்த நேரத்திலே தகப்பனே, நீர் எங்களோடு கூட இருக்கின்றீர். அநேக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே ஞானத்தை கொடுத்து அவர்கள் எப்படி நடக்க வேண்டும், என்ன பேச வேண்டும் என்பதை கற்றுத் தருகின்றீர். அதற்காக உமக்கு ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம்.
மீட்பெரும் இரட்சகருமான இயேசுவின் திருக்கரத்தில் ஒப்புக் கொடுத்து எங்கள் தாய் கன்னி மரியாள் வழியாக ஜெபிக்கின்றோம் அன்பு தந்தையே, ஆமேன். பரலோகத்தில் இருக்கிற எங்கள் பிதாவே, உம்முடைய நாமம் அர்ச்சிக்கப்படுவதாக. உமது ராஜ்யம் வருக. உமது சித்தம் பரலோகத்தில் செய்யப்படுவது போல பூலோகத்திலும் செய்யப்படுவதாக. எங்கள் அனுதின உணவை எங்களுக்கு இன்றளித்தருளும். எங்களுக்கு தீமை செய்கிறவர்களை நாங்கள் பொறுப்பது போல எங்கள் பாவங்களை பொறுத்தருளும். எங்களை சோதனை விழவிடாதையும் தீமையில் இருந்து எங்களை ரட்சித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க, கர்த்தர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே. உம்முடைய திரு வயிற்றின் கனியாகிய இயேசும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. அச்சிஷ்ட மரியே, சர்வேசனுடைய மாதாவே, பாவிகளா இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் மரண நேரத்தில் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். பிதாவுக்கும் சுதனுக்கும் பரிசுத்த ஆவிக்கும் மகிமை உண்டாவதாக. ஆதியில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். அன்பார்ந்தவர்களே, ஆண்டவர் நமது ஜெபத்தை கேட்டிருக்கின்றார். இந்த நாளிலே பதில் கொடுத்திருக்கின்றார். எனவே சில மணி துளிகள் ஜெபித்ததைப் போல இப்பொழுது அவர் தரும் நிறைவான ஆசீர்வாதத்தை பெற்றுக் கொள்வோம். எல்லாம் வல்ல இறைவன் பிதா, சுதன், பரிசுத்த ஆவி உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.